உன் கவர் எடுத்துட்டு வாடா. கவர் கட். ஏண்டியா?
மண்டை உள்ள போல பார்த்தமா போல.
மண்டை உள்ளெல்லாம் போகாது, காட்டுங்க.
வேற கவர் எடுத்துக்கலாம் விடு.
அவளுக்கு பூசி என் கொடுங்க.
ஊசி தாங்க மொத்த ரசம் கட்டும்.
ஊசி நூல் எடுத்துக்கிடுறா.
தூக்காதே.
காது மேல அடிக்க போறேன். தூக்கம் வந்து தூக்கம் வந்து நின்னுனேன். பொம்பளை பொண்ணுக்கு எங்க வரும் தூக்கம்? வேலை இருக்கும்போது.
வேலை சொன்னா அப்பதான் ஒரு தூக்கம்.
வேலை இருக்குதுன்னா உடனே தூக்கம் வருது. நூல் பாக்ஸ்ல இருக்கும் பாரு.
நான் போறேன். மா ஒயிட் குடுமா.
நூல் ஊசி அதுல சொருவி வச்சேன், நூல் உருண்டை இல்லையே, அதை தேடுறேன்.
உனக்கு கண்ணு அப்படியே ஃபாஸ்டா தெரியும்.
தெரியாம தான் இப்ப எத்தனை. எனக்கு கண்ணு தெரியலதான் ஒத்துக்கிறேன், ஏன்னா எனக்கு வயசாகி போச்சுல்ல. உனக்கு கண்ணு தெரிஞ்சா சந்தோஷம்.
என் கண்ணு மேல கண்ணு வைக்காதம்மா. ஐயடா
கண்ணை வைக்கல, காலை வைக்கிறேன் வா.
காலு இருக்காது.
கீரையோட அருமை தெரியல. கீரை ஒரு நாளைக்கு கீரை போண்டா செஞ்சுக்கலாமா? ம்,
நான் சரி
செஞ்சு கொல்ல வந்தா ஓகே.
நாளைக்கு செஞ்சுக்கலாமா? நாளைக்கு கீரை போண்டா.
செய்ய தெரியுமாமா?
இதுக்கு வேறு யூடியூப்.
இன்னைக்கு இன்னைக்கு செஞ்சிருங்க.
இன்னைக்கு வேணாம், நாளைக்கு செய்யலாம். நாளைக்கு வாங்க, நாளைக்கு எல்லாரும் செஞ்சு சாப்பிடலாம்.
வரும்.
ஏன் வரமாட்டா?
டேய்
ஹே, யார் சொந்த உங்க அப்பா அனுப்ப மாட்டாங்க?
கேட்டு என்ன இட்டுன்னு போயா சொல்றியே.
அது பைத்தியக்காரி. உங்க அப்பா தான் ஃபோன் பண்ணி, உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் ஃபோன் பண்ணி நானு பாப்பாவை அனுப்புறேன்க்கா, நீ பாத்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
நீ போய் கூட சொல்லுவ.
கதைக்கெல்லாம்
செஞ்சா பூ கட்ட தெரியுமா? சூப்பர்.
கட்ட தெரியாது.
நானும் செஞ்சா ஒண்ணுமா? எங்க அக்கா பயங்கரமா கட்டுவா.
சரி நான் பண்ணுவேன்.
இப்ப நீ கட்டினது காமிக்கா.
போனை கட் பண்ணு, போனை குடிங்க.
சரி நானே வச்சுக்கிறேன், நான் பாருங்க.
எப்படி நீ வச்சுக்க தாயே. அதுல பாதி கூட நான் கட்ட மாட்டேன். இவன் எங்க போறா?
அம்மாவே கட்ட மாட்டாங்க. என்ன இது? கட்டுவேன், ஃபாஸ்டா கட்ட மாட்டேன், பொறுமையா கட்டுவேன்.
அக்கா மாதிரி ஃபாஸ்டா வராது. அக்கா பயங்கரமா.
மல்லிப்பூலாம் ஃபாஸ்டா கட்டிடுவேன்.
நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு
இருக்கிறாங்க உங்க பாட்டி நல்லா இருக்கிறாங்களா? வந்தாங்களா?
நான் இங்க
.
மா அதுதான் நாங்க போற மாட்டியா
ஏங்க?
சீதா போன்ல அப்பா பாட்டு சொன்னாரு. சரி, நான் போய் பார்த்தா பாத்துறியா சொல்லி கேட்டுச்சு அப்பா.
நான் பார்த்தது இல்ல தெருக்கூத்து.
நான் பார்த்தது இல்லப்பா, இதெல்லாம் எப்படி பாரு நேரத்தை பார்த்தான்னு கேட்டுச்சு. கம்முனு அது உங்க அம்மா கிட்ட சண்டை போட்டு கூட்டிட்டு போறேன் சொன்னாரு.
போன்ல பாக்கும்போது ஞாபகம் வந்துச்சு.
அம்மா கிட்ட சொன்னாலே அம்மா அமுச்சு விட போகுது அப்படின்னா இப்படி பாருங்க. அங்க அப்புறம் யாரு நம்ம ஊர்ல நான் கேட்டேன், நம்ம ஊர்ல யாருக்கு
ஆமா, அவர் அந்த பெரியவர் இறந்துட்டாருல.
நம்ம ஊர்ல யாரு இருப்பான்னு கேட்டா அப்புறமா தான் என் கிளாஸ் மூத்த தாத்தா செத்தாங்க. அவங்க அவங்களுக்கு சரி சரி போலாம்.
நான் பார்த்தது இல்ல இது வரைக்கும்.
கீரை நான் அதிகமான இத்தாம வந்து கேட்டு போடுறேன்.
அதனால.
எதுவுமே சாயந்தரம் சாயந்தரம் நல்லா செஞ்சு. மழை இல்லாம பெய்யுது வரேன். இந்த அந்த கேப்ல தெரிது. அப்ப கூட அந்த பக்கம் சரியா தெரியல. இங்க பார்த்தாதான் தெரியுது. இந்த கேப்ல தெரிது பாரு. Excuse me madam, Shiny madam, என்ன பண்றீங்க மேடம்?
பிரேக்ஃபாஸ்ட் வச்சேன்.
என்ன பண்றீங்க? பூவா சாப்பிடுறீங்களா? நல்லா இருக்குதா? எங்க மாமியார் செஞ்ச குழம்பு நல்லா தான் இருக்கும். நான் செய்யல, ஆன்ட்டி செய்யல.
பாட்டி செஞ்சாங்க.
ஆ ஆமா, அனிதாங்க பாட்டி செஞ்ச குழம்பு.
பாட்டி செஞ்சாங்க.
சொல்லுங்க.
பைத்தியம், அன்னைக்கு சொல்லிட்டு தானே சொன்னாங்க, அக்கா 10 நாள் லீவ் வருதுக்கா, நான் என் பசங்களை அனுப்புறேன் பாத்துக்காக்கான்னு.
சரி, எத்தனை
ஆ,
அவங்க வீட்டாண்ட ஒட்டி
வருஷம் பாத்துக்கிறேன்?
ஆ,
எத்தனை வருஷம் நான் பாத்துக்கிறேன்?
ஆ.
ஒரு மாசம் பாத்துக்கிறேன்.
ஒரு மாசம் இல்ல, நீ ஒரு வருஷம் கூட இங்கே இரு, நான் பாத்துக்கிறேன். சரியா?
அப்ப எங்க அப்பா வந்து கூட்டிட்டு போ, சண்டை போடணும்.
அதெல்லாம் சண்டைலாம் போட மாட்டாங்க.
தேவையில்ல.
அப்ப வரமாட்டியா? அப்ப வரமாட்டியா?
எங்க அப்பா அனுப்புதான் அனுப்பி வைப்பாங்க.
சரி, உங்க அப்பா அனுப்பிச்சா வருவியா வரமாட்டியா? அப்புறம் நான் உங்க அப்பா அனுப்புவாங்க. நீ எதுக்கு பயந்துக்கிற? அனுப்ப மாட்டாங்க, அனுப்ப மாட்டாங்க, அனுப்ப மாட்டாங்க, அனுப்புவாங்க.
இப்ப எத்தனை
அவளோட நம்பிக்கை என்ன தெரியுமா? வர மாட்டாங்கோ அனுப்ப மாட்டாங்கன்னு சொன்னா அவங்க நம்பிக்காது.
நானும்.
அப்ப சொன்னா அனுப்புவாங்க.
ஆ.
நானே அந்த மாதிரிதான். நம்ம எது சொல்றோமோ அது நடக்காது. நம்ம எதுக்கு சொன்னாலும் அது நடக்கும்.